வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் 38. பணிச்சுவர் சாலையும் பவள பந்திக்கால் தனிச்சுவர் சாலையும் தரள கொத்துடை மணிச்சுவர் சாலையும் வளைத்த தேவமா அணிச்சுவர் கோவிலை அறையலாம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 38வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் ஒரு முன்னுரையாக இருக்கிறது. எருசலேம் தேவாலயத்தை பற்றி சொல்ல வருகிறார். ஏனென்றால் யூதேய நாட்டிலே எருசலேம் நகரம்தான் தலைமை நகரம். அந்த தலைமை நகரத்தில் அணியாக இருப்பது, மையமாக இருப்பது இந்த தேவாலயம்தான். இந்த தேவ ஆலயத்திற்கு செல்லுகின்ற சாலை எவ்வாறு இருக்கிறது என்று இந்த பாடலிலே முனிவர் சொல்லுகிறார். பனி சுவர் சாலையும் பவள பந்திக்கால் தனிச்சுவர் சாலையும் தரள கொத்தடை மணிச்சுவர் சாலையும் வளைத்த தேவ மா அணிச்சுவர் கோவிலை அறையலாம் அரோ. அரோ என்பது ஒரு அசைச்சொல். பனி என்பது ஆபரணங்கள். ஆபரணங்கள் நிறைந்த ஆபரணங்களால் அழகுபடுத்தப்பட்ட ஒரு சுவர்களை உடைய சாலை. பவளத்தால் செய்யப்பட்ட தூண்களை உடைய தனிச்சுவர் சாலை. ஒரு தனி தூண்களால் வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூண்களை உடைய சாலை. தரள கொத்தடை மணிச்சுவர் சாலை. அதே போல முத்துக்களாலும் குஞ்சங்களை உடைய மாணிக்கத்தாலும் குஞ்சங்களையும் உடைய அழகாக வர்ணிக்கப்பட்ட சோடிக்கப்பட்ட ஒரு சுவர். இத்தகைய சுவர்களை உடைய அந்த சாலை நடுவிலே பெருமையோடு விளங்குகின்ற தேவ ஆலயத்தை பற்றி இனி வரக்கூடிய பாடல்களிலே நாம் காண்போம் என்று ஒரு முன்னுரையாக இந்த பாடலை.